Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் திரும்ப சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி எனக்கு. இன்றைக்கி நாம் ரொம்பவே ஹெல்தியான புரோட்டீன் அதிகமாக நிறைஞ்ச ஒரு டேஸ்டியான பலவித பருப்புகள் சேர்த்து கூடவே ஒரு கீரையும் சேர்த்த ஒரு அட்டகாசமான அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பருப்பு பார்த்திங்கனாக்கா இதை வந்து மிக்ஸ் பண்ணியே வந்து கடைகளில் விற்கிது. இதை வந்து நம்ம வீட்டிலேயே கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன பருப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மைசூர் பருப்பு, துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, தோல் உளுந்து, பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கு. இதிலிருந்து நான் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இதில் அரிசி எதுவும் அவங்க மிக்ஸ் பண்ணல, நம்ம தனியாக சேர்த்துக்கணும். இது கூடவே 1 கப்பு பச்சரிசி சேர்த்தாச்சு. நீங்கள் எந்த பச்சரிசினாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருவோம். இன்றைக்கி நான் சிறுகீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது அந்த தண்டெல்லாம் இருந்தால் கூட சரி, இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. அந்த தோல் எல்லாம் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டாம், அது இருக்கட்டும் கொஞ்சம். ஏன்னா கழுவ கழுவ அந்த தோல் தனியாக வந்துடும். இப்போ மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்து அவங்க அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 5 நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 கைப்பிடி போல் அந்த பருப்பு அரிசி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே அதில் உளுந்து இருக்கிறதால ரொம்ப நைஸாகிடும். அடன்னும் போது கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ மீதி இருக்க அந்த அரிசி பருப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கீரை வதக்கும் போது சேர்ப்போம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி அப்பப்போ வேணும்னா பார்த்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அடை சரியாக வராது. அடைன்னும் போது அடை மாவுன்னும் போது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அடை மாவு மட்டும் ஒரு 2 நிமிஷமாச்சும் அந்த உப்பு மஞ்சள் தூள்லாம் எல்லாம் ஒன்றா கலந்து வர்ற மாதிரி ரொம்ப பொறுமையாக கலந்து எடுக்கணும். இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன்.
இப்போதைக்கு இதை அப்படியே வச்சுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுட்டு இப்போ இதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இதை ஒரு பாதி அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அதையும் எல்லாத்தையும் கலந்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த சீரகம் இந்த கடுகெல்லாம் சேர்த்துட்டோம்னாக்கா அதெல்லாம் வந்து சீக்கிரமாக பொரியக்கூடியது. அதனால் வந்து ஒரு மாதிரி கருகிடும். இப்போ கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல கலர் மாறி வருது. இப்போ 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. ஒரு 3 வெங்காயம் மீடியம் சைஸில் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். ரொம்ப சுருளாக வதங்கணும்லாம் நமக்கு வேண்டாம். இது கொஞ்சம் நல்லா சாப்பிடும்போது நல்லா பல்லில் கடிப்படுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்து அதையும் நல்லா ஒரு சேர கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதெல்லாம் வதங்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இதில் இந்த சிறுகீரைன்னு கிடையாது, நமக்கு எந்த கீரை கிடைச்சாலும் சரி, இன்னும் முருங்கைக்கீரை சேர்த்திங்கனாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த கீரையெல்லாம் இருக்கிற இடமே தெரியலை, நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஆறிட்ட பிறகு இந்த மாவில் சேர்த்துக்கணும். இந்த மாவு நீங்கள் உடனே காலி பண்ணிடுவீங்கனாக்கா சூடாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் மாவு மீதி ஆகும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா நீங்கள் ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பெரும்பாலும் வந்து இந்த அடை மாவு அரைக்கும் போது உடனே காலியாகிறது கிடையாது. எப்படியும் ஒரு 2-3 கரண்டி மாவாவது மீந்துடும். நம்ம சூடாக சேர்க்கும்போது அது புளிச்சிரும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெஷ்ஷான அந்த ஒரு டேஸ்ட்டு அதில் இருக்காது. அடை புளிச்சாக்கா நல்லா இருக்காது. அதனால் உடனே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் சூடாக சேர்த்துக்கோங்க. இதை நான் ஆற வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த டைம்லேயே உப்பு வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு தோசை தவாவை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் ப்ரெஷ் பண்ணி விட்டோ இல்லாட்டி அப்படி எண்ணெய் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி விட்டோ அதுக்கு மேலே இது ஒரு கரண்டி போல் வச்சு ஒரு மீடியம் திக்னஸில் இதை அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்பவும் மெலிசாக வேண்டாம். அடைன்னும் போது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நடுவில் லைட்டாக ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டாக்கா நம்ம அதில் இந்த எண்ணெய் சுற்றி விடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்து வரும். இப்போ எண்ணெய் அப்படியே சுற்றி விட்டுக்கலாம் நல்லா. அதே மாதிரி இந்த மேலே இந்த ஜல்லிக்கரண்டி வச்சு அப்படியே ஈவனாக தேய்ச்சி விட்டுட்டிங்கனாக்கா அது ஒரே மாதிரி கலரில் ஈவனாக வெந்து வரும். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா பக்கமும் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்புனிங்கனாக்கா ஈஸியாக நல்ல அடை வந்து முழு ஷேப்பில் அழகாக வரும். இந்த அடைலாம் வந்து பார்த்திங்கனாக்கா சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ அப்படி ரொம்ப கேர்ஃபுல்லாக திருப்பி போட்டு திரும்பவும் இதில் கொஞ்சமாக எண்ணெய் நடுவில் விட்டுக்கலாம். இந்த அடையெல்லாம் ரெண்டே ரெண்டு சாப்பிட்டா கூட போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். நல்லா அழுத்தி விட்டிங்கனாக்கா நல்லா ஒரே மாதிரி கலரில் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் நல்லா அது வெந்து வரும். இதை பாருங்கள், சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இதோ நம்மளோட நல்ல சத்தான கலவை பருப்பு கீரை அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த அடையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.